Hi, இன்றைக்கி நான் எங்கே வந்துருக்கேன்னா மால் ஆஃப் எமிரேட்ஸ் IMAXல ஒரு படம் பார்க்க வந்தேன். என்ன படம்னா தி கோட். நான் நார்மல் டிக்கெட் தான் ஓகே பார்க்கலாம், சும்மா எப்படி இருக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு, அதனால் பார்க்கலான்னு வந்தேன். கடைசியில் பார்த்தா என்னோடய கார்டில் ஒரு ஆஃபர் இருந்தது, பாயிண்ட்ஸ் ஒரு 8000 பாயிண்ட்ஸ் இருந்தது. சரி ஓகே, அது என்னன்னு சொல்லிட்டு சும்மா செக் பண்ணால் டிக்கெட் புக் ஆகிடுச்சு. 55 திராம்ஸ் உள்ள ஒரு டிக்கெட்டு 52க்கு புக் ஆகிடுச்சு. நீங்கள் இன்னும் 3 திராம்ஸ் தான் பே பண்ணணும்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. சரி, அதனால் 3 திராம்ஸ் போட்டோம். IMAXல நம்ம ஃபஸ்ட் டைம் தமிழ் படம் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் தமிழ் படத்தை நான் வந்துட்டு IMAXல இங்கிலீஷ் படத்தெல்லாம் பார்த்துருக்கேன், நம்ம ஊரில் தான், இங்கே கூட பார்த்ததில்ல. ஃபஸ்ட் டைம் துபாயில் எப்படி இருக்குது தேட்ரு IMAX, நம்ம ஊர் IMAX எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். அது தமிழ் படத்தை நான் ஃபாரினில் IMAXல பார்க்குறேன்றது எனக்கு புதுசாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் விஜய் படம் வந்து தேட்டரில் பார்த்தது துப்பாக்கி படம். ஆஃபீஸில் ஆர்ஆர்டியில் ஒர்க் பண்ணும்போது எல்லாம் மொத்தமாக போனோம், அப்போ அங்கே பார்த்தது. அதுக்கப்புறமா இப்போ தான் வந்துட்டு நான் வந்துட்டு விஜய் படம் தேட்டரில் பார்க்க போகிறேன். IMAXல எப்படி இருக்குது பார்க்கலாம். IMAX laser. Okay, இப்போ உள்ளே போகிறோம். IMAX screen. ஓ, எனக்கு ஒரு ஸ்க்ரீன் தான் இருக்கு IMAXல வித் லேசர்ஸ், தனி ஸ்க்ரீன். இது பிரம்மாண்டமாக இருக்கு. ஓயோ, பிரம்மாண்டமான screen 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 screen. Oh my god, நான் எங்கே உட்கார போகிறேன்? ஓகே, கடைசியாக வந்துட்டோம். ஸ்க்ரீன் பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே ஸ்நாக்ஸ்லாம் செக் பண்ண மாட்டாங்களா? நான் ரூமில் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம லேஸ் பாக்கெட்டு, பெப்சி, அப்புறம் தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொண்டு வந்துட்டேங்க. செக் பண்ண மாட்டாங்கன்றதுனால. நம்ம வெளியில் போனால் பயங்கர காஸ்ட்லி.
என் வேஷம் கலைஞ்சாலும் நான் காந்தி தாண்டா.
Interval வந்தாச்சு, ஸ்நாக்ஸ் வாங்கியாச்சு, சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
A few moments later.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கவுண்டர்லேயும் வந்து வாங்கிக்கலாம். இங்கே நம்ம ஆப்பில் ஆர்டர் பண்ணிவிட்டு டேரெக்டாக போய் நம்ம காட்டியும் வாங்கிக்கலாம். ஓகே, படம் பார்த்து முடிச்சாச்சு. படம் நல்லா இருக்குது. எனக்கு சர்ப்ரைஸ் என்னென்னா, நிறைய சீன்ஸ் நம்ம வந்து எதுலையும் பார்க்காததுனால படம் நல்லா இருக்குது. இல்லைன்னா இந்த ஸ்பாய்லர் சொல்லுவாங்க, அதான் தெரிஞ்சால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். பட் ஸ்பாய்லர்ஸ் தெரியாததுனால படம் சூப்பராக இருக்குது. பின்னாடி போயிட்டுருக்கு தெரியுதா? GOAT, greatest of all time. Okay, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். See you.